சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக சிவபெருமான் பரவை நாச்சியாரிடம் தூது சென்றது பற்றிய ஒரு அழகிய குறிப்பை தன்னுள் அடக்கிய திருப்புகழ் பாடல் ஒன்றை இன்று நாம் காண இருக்கிறோம். பறவைக்கு எத்தனை விசை தூது பகரற்கு உற்றவர் என மாண் உன் மரபுக்கு உச்சித பிரபுவாக வர மெத்தத்தர வருவாயே. கரட கற்பகன் இளையோனே கலை விற்கட்குறமகள் கேள்வா அரனுக்கு உற்றது புகல்வோனே அயனை குட்டிய பெருமாளே வர மெத்தத்தர வருவாயே. பறவைக்கு எத்தனை விசை தூது பகரற்கு உற்றவர் என மாண். உன் தந்தைக்கு ஒரு தனி பெருமை உண்டு. என்னவென்றால், சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் ஊடல் கொண்ட பரவை நாச்சியாரிடம் ஒரு முறைக்கு இருமுறையாக தூது பகரற்கு சென்றவர் என்ற பெருமை. தூது சென்று சுந்தரரை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவளிடம் அவளிடம் மன்றாடிய அந்த பெருமை உடைய உன் தந்தையார் அந்த குலமரபுக்கு ஏற்றதாக வந்த ஒரு பெரியவனே. பறவைக்கு எத்தனை விசை தூது பகரற்கு உற்றவர் என மாண் உன் மரபுக்கு உச்சித பிரபுவாக, அந்த குலத்தில் அந்த குல மேன்மையுடன் நீ வந்திருக்கிறாய். உன் மரபுக்கு உச்சித பிரபுவாக அப்படி நீ வந்து வர மெத்தத்தர வருவாயே. அந்த மாதிரி நீ வரா இல்லையா, அதனால எனக்கு நீ நிறைய வரங்களை அள்ளி தர வேண்டும் என்று கூறுகிறார். வர மெத்த தர வருவாயே. கரட கற்பகன் இளையோனே, கபோலம் உடையவன், கற்பக விருட்சம் போன்று நாம் கேட்டதையெல்லாம் வாரி வாரி வழங்குபவன், அத்தகைய விநாயக பெருமானின் இளையவனே. கலை விற்கட்குறமகள் கேள்வா, மான் போன்றவன், மான் போன்றதும் ஒளி நிரம்பியதும் ஆகிய விழிகளை உடைய கலை விற்கட்குற கேள்ம குற மகள் கேள்வா, குரத்தி பெண்ணின் மணாளனே. நித்திய சத்திய பொருளை சிவனுக்கு உபதேசித்தவன் அவன், அதனால் அரனுக்கு உற்றது புகழ்வோனே என்று பாடுகிறார். முது மாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா என்பார் சுவாமி மலையர். அயனை குட்டிய பெருமாளே, பிரம்மனை குட்டி தண்டித்த பெருமாளே. பிரணவத்தின் பொருள் எடுத்து கூற தெரியாமல் விழித்து நின்ற பிரம்மனை தலையில் குட்டி அவனை சிறையில் அடைத்து பிரம்மசாஸ்தா என்ற பெயரில் தானே படிப்பு தொழிலையும் ஏற்றுக்கொண்டான் முருகன். பிறகு சிவபெருமான் வந்து அவருக்கு அறிவுரை கூறி அதை ஏற்றுக்கொண்ட முருகன் மீண்டும் பிரம்மனை சிறையிலிருந்து விடுவித்து விட்டான் என்பது புராணம். வேத நான்முக மறையோனொடும் விளையாடியே குடுமியிலே கரமொடு வீர மோதின மறவா என்று பாடுகிறார். அயனை தலையில் குட்டி தண்டித்தான் முருகன் என்ற குறிப்பு அங்கு வருகிறது. அயனை குட்டிய பெருமாளே.
பறவைக்கு எத்தனை விசை தூது பகரற்கு உற்றவர் என வரும் அடியில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக பரவை நாச்சியாரிடம் தூது சென்ற அந்த முக்கிய அவருடைய அந்த வாழ்க்கையின் ஒரு அம்சத்தை இந்த ஒரு அடியில் கொடுத்து விடுகிறார். பறவைக்கு எத்தனை விசை தூது பகரற்கு உற்றவர் என மாண், அந்த பெருமை உடையவர். என்ன நடந்தது? திருக்கயிலையில் இறைவனுக்கு தொண்டு செய்து கொண்டிருந்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். அங்கு இறைவியின் சேடி பெண்கள் இருவர் இருந்தார்கள், கமலினி அனந்திதை என்று. இப்பெண்களைக் கண்டு அவருக்கு சிறு சஞ்சலம் ஏற்பட்டு விட்டது. அவர்கள் மேல் காதல் கொண்டார். அவர்களும் இவரை விரும்பினார். எல்லாம் அறிந்த இறைவன், நீங்கள் மூன்று பேரும் பூமியில் சென்று பிறந்து அங்கு இல்லற வாழ்க்கை புரிந்து அனுபவித்து பின் திருக்கையிலே வந்து அடைவீர்களாக என்று கூறி மூன்று பேரையுமே பூமிக்கு அனுப்பி வைத்து விட்டார். கமலினி பறவை என்ற பெயரில் திருவாரூரிலும், அனந்திதை சங்கிலி நாச்சியார் என்ற பெயரில் திருவொற்றியூரிலும் பிறந்து வாழ்ந்தார்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூரில் இருந்தார். அப்பொழுது பரவை நாச்சியாரை மணந்து கொண்டு சில காலம் அங்கு வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு புனித பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று தோன்றிய போது ஊர் ஊராக சென்று தலங்கள் தலங்கள் தோறும் சிவபெருமானை தரிசித்து தேவார பதிகங்களை பாடி வந்தார் என்பது நாம் அறிந்த விஷயம். அப்படி ஒரு முறை அவர் திருவொற்றியூருக்கு வந்து சேர்ந்த பொழுது அந்த விதியின் விளையாட்டு என்ன என்று பாருங்கள். சங்கிலி நாச்சியாரை கண்டு அவள் மேல் காதல் கொண்டார். அவளை அங்கு மணம் புரிந்து கொண்டார். சில நாட்கள் அவளோடு வாழ்ந்துவிட்டு திடீரென்று அவருக்கு திருவாரூரானை பார்த்து எவ்வளவு நாளாயிற்றே, திருவாரூரானை எனக்கு பார்க்காமல் இது என்ன வாழ்க்கை என்று அந்த சிவபெருமான் மேல் வேட்கை மிகுதியாகிவிட்டது. உடனே ஆரூர் திரும்பி வருகிறார். அங்கு வந்து பரவை நாச்சியாரை சந்திக்க விரும்புகிறார். அவளுக்கு செய்தி போய்விட்டது. ஆனால் அவள் அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டாள். இங்கிருந்து என்னுடன் வாழ்ந்துவிட்டு மற்றொரு ஊருக்கு சென்று வேறொரு பெண்ணை மணம் புரிந்து அங்கு வாழ்ந்து விட்டார், அதனால் அவரை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று மறுத்து விட்டார். இதை தெரிந்து கொண்ட சுந்தரர் சிவபெருமானிடம் சென்று, எல்லாம் உன் திருவிளையாடல், நீ என்னுடைய தோழன் அல்லவா, எனக்காக நீ அவளிடம் தூது செல் என்று கூறிவிட்டார். இவரும் சரி பக்தனுக்காக ஒரு குருக்கள் போல் வேஷம் பூண்டு நேரே பறவை வீட்டிற்கு சென்றார். ஆனால் அவள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டால் கதவையே திறக்கவில்லையாம். இவர் அப்படியே திரும்பி வந்துட்டார். குருக்கள் வந்து சுந்தரரிடம் சொல்லுகிறார், அப்பா அவ ஏத்துக்கிறதாக இல்லை, என்ன பண்ணலாம்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, இன்னும் ஒரு தடவை கூட ட்ரை பண்ணிடும், இன்னும் ஒரு தடவை தூது போயிட்டு வந்துடுவோம், பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை இரண்டாவது முறையாக தூது சொல்வதற்கு அனுப்புகிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். தோழனுக்கு வேண்டி அவரும் செல்கிறார். ஆனால் இந்த முறை அவர் குருக்களாக போகவில்லை, தன் சுயரூபத்தில் செல்கிறார். அங்கு அவள் இவர் வந்து நிற்கிறார். அவரை பார்த்து அதிசயித்து அப்படியே பிரமித்து போய் நிற்கிறாள்.
பெருமான் காட்சி தந்து சுந்தரரை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியதும் அவளுக்கு தாங்க முடியவில்லை. இறைவனே தன்னுடைய தோழனுக்காக வந்து இங்கு வந்து என்னிடம் தூது சொல்கிறாரே என்று நினைத்து பெருமானுடைய கட்டளைக்கு அவள் இணங்குகிறாள். பெரிய புராணம் பறவையின் புலம்பலை மிக மிக அழகாக கூறியிருக்கிறது. அழிவரும் அன்பர்க்காக அங்கோடு இங்கு உழல்வீராகில் எளி வருவீருமானால் என் செய்கேன் இசையாது. அவருக்காக ஒரு தோழன், ஒரு பக்தனுக்காக நீ இவ்வளவு எளிமையா அங்கோட இங்கோ ரெண்டு தரம் தூது போயிட்டு வந்துட்டியேப்பா, இவ்வளவு நீ செய்யும் பொழுது நான் எப்படி ஏத்துக்காம இருப்பேன், ஒத்துக்காம இருப்பேன் அப்படின்னு சொல்லி பரவை நாச்சியார் ஒத்துக்கொண்டு விட்டார். பறவைக்காக இறைவன் தூது சென்றதை கொந்தள என்று துவங்கும் இலஞ்சி திருப்புகழில் அருணகிரிநாதர் பாடியுள்ளார். சுந்தரர் பாடல் உகந்து இரு தாளை கொண்டு நல் தூது நடந்தவர் என்கிறது. கத்தூரி என துவங்கும் பட்டாலியூர் திருப்புகழில் அச்சோ என அவச உவகையில் உட்சோர்தலுடைய பறவையோடு ஒக்காகி விரக பரிபவம் மறவே பார் பத்தூரர் பரவ விரைவு செல் மெய் தூதர் விரவ அருள் தரு பற்றாய பரமர் என்று பாடியிருக்கிறார். சோ, சுந்தரருக்கு தூதாக இறைவன்தான் வந்து விட்டானோ, அவன்தான் அர்ச்சகராக வந்து போனானோ, இது என்ன அதிசயம் என்று தன் வசமழிந்த மகிழ்ச்சியில் பறவை மீது கண்ணும் கருத்துமாயிருந்த சுந்தரருடைய விரகதாபம் அறவே நீங்குதற்கு திருவாரூர் பதியில் அடியார்க்குரிய பத்து லட்சணங்களும் பொருந்திய சுந்தரர் தம்மை என்றென்றும் பரவி போற்றும்படி அவருக்கு திருவருளை பாலிப்பவரும் உற்ற துணையாக இருப்பவருமான பரமர் என்பது பாடலின் பொருள். காளமேக புலவர் தனக்கே உரிய நகைச்சுவையுடன் பாடுகிறார். நான் முகனே திருமாலே, திருமுடியை, எம்பெருமான் திருமுடியை அன்ன பறவையாகவும் திருவடியை பன்றி உருவத்திலும் சென்று காண முடிந்ததா? திருவாரூர் பறவை வீட்டு வாசற்படியில் நீங்கள் கல்லாய் கிடந்திருப்பீர்களே, ஆனால் தோழன் சுந்தரனுக்காக தூது செல்ல வந்த அந்த சுந்தரமூர்த்தி பெருமானின் அடிமுடியை நீர் பார்த்திருக்கலாமே. உங்களுக்கு அது ரொம்ப சுலபமா நடந்திருக்குமே, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு நகைச்சுவையாக காளமேக புலவர் பாடுகிறார். அந்த பாடலையும் பார்த்து விடுவோம். ஆனார் இலையே அயனும் திருமாலும் கானார், கானார் காட்டில் உள்ளவர், கானார் அடிமுடி காண்பதற்கு மேனாள் இரவு திருவாரூரில் எந்தை பிரான் சென்ற பறவை திருவாயில் படி. அந்த படியில் கல்லாய் கிடந்தீர்கள் கிடந்திருப்பீர்களே ஆனால் உங்கள் இரவு இருவருக்குமே அடிமுடி தரிசனம் கிடைத்திருக்குமே என்று நகைச்சுவையாக பாடியுள்ளார். திருவாரூரில் தெற்கு கோபுரத்தின் தென்முகமாய் அமைந்திருக்கும் திருமஞ்சன வீதியில்தான் இறைவன் சுந்தரருக்காக அங்கும் இங்குமாக நடந்தார் என்று கூறுவார்கள். அங்கு பரவையார் திருமாளிகை என்ற ஒரு இடம் இருக்கிறது. ஒரு அந்த இடத்தில்தான் சுந்தரர் பரவை நாச்சியாருடன் சேர்ந்து வாழ்ந்தார் என்று கூறப்படுகிறது.
ஆரூர் கோயிலில் வழக்கம் போல் அமர்ந்திருக்கும் நிலையில் இல்லாமல் நந்திகேசர் எங்கோ புறப்படுவதற்கு தயாராக அப்படி ஆயத்த நிலையில் நிற்பது போன்று சற்று அமர்ந்தும் அமராமலும் எழும்பி நிற்கிறார். இதை பார்த்த புலவருக்கு உடனே கற்பனை கொடிகட்டி பறக்கிறது. பறவை வீட்டிற்கு தூது போக ஆரூர் வீதிகளில் தன்னந்தனியாக கால் கடுக்க நடந்தாரே, அதுபோல் மீண்டும் எங்காவது புறப்பட்டு போய்விடப் போகிறாரோ, அதனால் அவரை அப்படி விட்டுவிடக்கூடாது என்று எண்ணி தான் துணை போக தயார் நிலையில் நிற்கிறார் நந்திகேஸ்வரர் என்று நினைக்க தோன்றுகிறது என்று பாடுகிறார். பறவைக்கு எத்தனை விசை தூது பகரற்கு உற்றவர் என மாண் உன் மரபுக்கு உச்சித பிரபுவாக வரமெத்தத்தர வருவாயே. கரட கற்பகன் இளையோனே கலை விற்கட்குறமகள் கேள்வா அரனுக்கு உற்றது புகழ்வோனே அயனை குட்டிய பெருமாளே என்பது பாடல். அவன் வரமெத்தத்தர நம்மிடமும் வர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.